ஹோமோ சேப்பியன்ஸ் என்கின்ற மனித இனம் தோன்றி ரெண்டு லட்சம் ஆண்டுகளாகிறது. லட்சம் ஆண்டுகளாக கோடிக்கணக்கான மக்கள் பிறக்கிறார்கள், இறக்கிறார்கள். பிறந்தவர்கள் இறப்பது இயற்கை விதி, அதை மாற்ற முடியாது. ஆனால் இறந்து போன எல்லோருக்கும் ஏதோ ஒரு வகையில் வரலாறு இருக்கும். ஆனால் வரலாறு சில பேரை மட்டுமே தன் நினைவில் தங்க வைத்துக் கொள்ளும். வரலாறு என்று தனக்கு தெரிந்ததை எழுதி வரலாற்று புத்தகமாக பலர் வெளியிடுகின்ற தமிழ்நாட்டு சூழலில் வரலாறு சிலரை தேர்ந்தெடுத்து அவர்களை நம் முன்னே நிறுத்துகிறது. இங்கே எங்களுடைய அன்பு தோழர் ஷாஜாஜி அவர்களுக்கு நூற்றாண்டு விழா கொண்டாட வேண்டும் என்ற விதையை விதைத்தது அன்பு தோழர் கே பி. ஏற்கனவே அன்பு தோழர் சிஜி அவர்களுக்கு நூற்றாண்டு விழா கொண்டாடி இருக்கிறோம். இப்போது அன்பு தோழர் ஷாஜாதி அவர்களுக்கு இங்கே நூற்றாண்டு விழாவை நாம் முன்னெடுத்திருக்கின்றோம். இதன் பின்பு இருவர் குறித்தும் ஒரு சிறப்பான நூற்றாண்டு மலரை கடலூர் மாவட்ட குழு வெளியிட இருக்கிறது. உண்மையில் அவர்கள் குறித்து நிறைய அன்பு தோழர் கேபியால் இங்கே பேச முடியும். ஏனென்று சொன்னால், இந்த மாவட்டம் ஒரு காலத்தில் சாதிய பகைமையால் எரிந்த போது சாதிய பகமைக்கு எதிராக நின்ற செங்கொடி இயக்கத்துடைய தலைவர்கள் அவர் ஒருவர் மட்டுமல்ல, அன்பு தோழர் சிஜி இருக்கின்ற பொழுது, அன்பு தோழர் என் ஆர் ஆர் இருக்கின்ற பொழுது, அன்பு தோழர் துரைராஜ் இருக்கிற பொழுது, இவர்களுக்கெல்லாம் ஒரு மாவட்ட செயலாளர் இங்கே பணியாற்றியிருக்கிறார். உண்மையில் அன்பு தோழர் ஷாஜாஜி அவர்களுக்கு காலைல தோழர் சம்கிராஜ் பேட்டி ஒண்ணு தொலைக்காட்சி தான் எல்லாத்தையும் வலைதளத்துல போயிட்டே இருந்துச்சு. அவர் சொன்னார்கள், அந்த பேட்டியில தோழர் சம்கிராஜ் சொன்னார், பாவேந்தர் பாரதிதாசனுக்கு அவர்கள் தேர்தல் வேலை பார்த்திருக்கிறார். பாவேந்தன் பாரதிதாசனுக்கு பாவேந்தன் பாரதிதாசன் பாண்டிச்சேரியில் நின்ற பொழுது அன்பு தோழர் சம்கிராஜ் குறிப்பிடுகிறார், பாரதிதாசன் சொல்லியிருக்கிறார் தன் குடும்ப பெண்களிடம், இங்கே பாருங்க, ஒரு இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்த ஒரு பெண் நெல்லிக்குப்பத்திலிருந்து இங்க வந்து தேர்தலுக்காக பணியாற்றுகின்றாரே, நம்முடைய குடும்பமும் தேர்தல் களத்தில் இறங்கி அதே போல் வேலை செய்ய வேண்டும் என்கின்ற வார்த்தையை முன்வைத்திருக்கிறார். ஆக இந்த சமூகத்தில் சமூக மாற்றத்திற்காக யாரெல்லாம் போராடி இருக்கிறார்களோ அந்த போராட்டத்தில் தான் இணைத்துக் கொண்ட அன்பு தோழர் ஷாஜாதி அவர்கள் அன்பு தோழர் சிஜியுடைய ஆதாரமாய் வாழ்ந்தது மட்டுமல்ல, மாதர் இயக்கத்துடைய ஆதாரமாய் வாழ்ந்திருக்கின்றார். அந்த அடிப்படையில் தோழர்களே, ஷாஜாதி அவர்களுக்கு இந்த நூற்றாண்டு விழா எடுப்பதிலே எங்கள் கட்சியுடைய மாவட்ட குழு மிகப்பெரிய பெருமை கொள்கிறது. இன்னும் இந்த மாவட்டத்திலே கடலூர் மாவட்ட செங்குடி இயக்க வரலாற்றை படிச்சீங்கன்னா இன்னும் பல தோழர்களை நாம் கொண்டாட வேண்டிய தேவை இருக்கிறது. சிதம்பரத்திலே பிறந்த அன்பு தோழர் டி ஆர் விஸ்வநாதன், செங்கல்பட்டிலே வாழ்ந்து மறைந்திருக்கின்ற அன்பு தோழர் ஜி கலியபெருமாள், பண்ருட்டி பகுதியிலே சிலம்பமாடிய அன்பு தோழர் துரைராஜ் என்கின்ற ஒரு மகத்தான பட்டியல் இருக்கிறது. அந்த பட்டியலுடைய முன்னூத்தி ஏழ்களை இப்போது நாங்கள் விழாவாக எடுத்து கொண்டாடி இருக்கிறோம். இந்த விழாவிலே கலந்து கொண்டிருக்கின்ற அத்தனை தோழர்கள் வாழ்த்தி என் வரவேற்பை முடித்துக் கொள்கின்றேன்.